Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சுவையான Lunch Box recipe எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த தக்காளி சாதம் வந்து ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். காலை நேரத்தில் ரொம்ப டென்ஷன் இல்லாமல் நம்ம இதை செஞ்சு கொடுத்துர்லாம். இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அரிசியை தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ என்ன பாஸ்மதியோ சீரக சம்பாவோ தேவையில்லை. நீங்கள் பச்சரிசி தான் வீட்டில் ஆக்குறீங்கன்னா அதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை புழுங்கரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி அளவு தான் கொஞ்சம் வித்தியாசப்படுமே தவிர வேறு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப காஞ்சி ட்ரை ஆயிடாது. மத்தியானம் நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப அந்த நல்லா கா டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஒரு கப் ரைஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கோம், நாலு பெரிய தக்காளி. இந்த தக்காளியில் மேலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம வந்து தக்காளியை அப்படியே அரிஞ்சு நம்ம வந்து வதக்கணும் அப்படின்னா திரி திரியாக இருக்கும். அதனால் அந்த தோலை வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். நம்ம இந்த ஸ்க்ரேப்பர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு எடுத்தோம்னாலே வந்துடும். இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வதக்கணுன்னா அந்த மாதிரி திரி திரியாக வராமல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தோலை உரிச்ச பிறகு நம்ம கட் பண்ணோன்னா அந்த சென்டரில் இருக்கும் இல்லையா, அந்த இதையும் எடுத்துருங்க நீங்கள். இந்த ஒயிட் கலரில் இதோ இந்த பார்ட்டை எடுக்கணும். இது வந்து சீக்கிரத்துக்குள்ளே உங்களுக்கு வதங்காது. தக்காளியை நம்ம இப்போ அறுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு அந்த உள்ளே இருக்க வெள்ளையாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு நம்ம நறுக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கிடும். உங்களுக்கு அந்த திரி திரியாக இருக்காது. இப்போ அதுக்குரிய மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஏழு வத்தல், அதுக்கப்புறமா வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் ஒன்று ஒன்று. கிராம்பு மட்டும் ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து நாலு பூண்டும் கொஞ்சோண்டு இஞ்சியும் சேர்த்து நீங்கள் இதில் அப்படியே அரைச்சிக்கலாம். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். குக்கரில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நார்மல் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் கீயும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கோம். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம அரிசிக்கும் சேர்த்து. இது வந்து நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம இந்த மசால் வந்து எதுவும் வறுக்கலை, பச்சையாகவே தான் அரைச்சோம். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த டைம் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கப் ரைஸுக்கு நாலு தக்காளி நம்ம ஆட் பண்ணுறோம். இதையும் வந்து நல்லா நம்ம வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு சும்மா மூடி வச்சு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அரிசி நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டே கழுவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இதை வந்து ஊற வச்சுருக்கோம். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸோ ஜீரக சம்பாவோ கிடையாது. இது பொன்னி புழுங்கல் அரிசி தான். ஸோ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி ஆட் பண்ணும்போது இப்போது வந்து ரெண்டரை மடங்கு தண்ணி வந்து நாங்கள் போட போகிறோம். சப்போஸ் நீங்கள் சோனா மசூரி பச்சரிசி அந்த மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டு மடங்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். மேலே வந்து புதினா கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசி வெந்த பிறகு கரெக்டாக இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். வெயிட் போட தேவையில்லை, நல்லா பிரிஸ்காக ஸ்டீம் வந்தோன்னே வெயிட் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் வந்துருச்சு, நம்ம வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டு ஒரு சவுண்ட் வரட்டும். வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டீம் அடங்கி நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். சுவையான தக் சுவையான தக்காளி சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து பேபி பொட்டேட்டோ ஃப்ரை, வெங்காய ரைத்தா இதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.